கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் வந்து சொந்த வீடு இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். போன வருஷம் அன்பரின் பதத்தில் கூட்டத்தில் வந்துட்டு சொந்த வீடுக்காக ஜெபம் பண்ணிட்டு போயிருந்தோம். அப்போ செப்டம்பர் மாதம் வந்து ஒரு பாதி கட்டின வீடை வந்து ஆண்டவர் வாங்க உதவி செஞ்சார். எதிர்பாராத நேரத்தில் கிடச்சிது. அந்த வீட்டையும் வந்து திருப்பி முடிக்கிறதுக்கும் கொஞ்சம் சில தடைகள் வந்தது. அதையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்தப்போ இந்த வருஷம் மே மாதம் 24ஆம் தேதி நல்லபடியாக அந்த சொந்த வீட்டை பால் காய்ச்சி சொந்த வீட்டில் எல்லாருமா குடியேறதுக்கு தேவன் உதவி செய்தார். தேவாதி தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
தேவனுக்கு ஸ்தோத்திரம். என் பேர் சுகன்யா. இவர் என் கணவர். நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோம். போன மாதம்தான் நாங்கள் முதல் முதல்ல அன்பரின் பாதத்தில் மீட்டிங்கில் அட்டன் பண்ணணும். ஆனால் எவ்வளவோ கிட்டத்தட்ட வருஷ கணக்காக நாங்கள் ட்ரை பண்ணுறோம், ஒரு முறை கூட எங்களால் வர முடியல. ஆனாலும் அன்னைக்கு காலையில் அங்கிளுடைய மீட்டிங்கில் உனக்காய் நான் வழி திறப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணார் கிராஸ் டிவியில். சரி, கர்த்தர் அழைச்சிட்டாரு, இனி எப்படி இருந்தாலும் அவர் நம்மளை கூட்டிகிட்டு போவார். ஆனால் 11 மணிக்கு எங்களுக்கு ட்ரெயின், 10 மணி வரைக்கும் எங்கள் கையில் ஒரு பைசா காசு கிடையாது. எந்த நம்பிக்கையில் கிளம்புறதுன்னு தெரியல. ஆனால் கர்த்தர் அழைச்சாரு, நம்மளை அவர் கூட்டிகிட்டு போவார். சந்தோஷமாக கிளம்புங்கன்னு சொல்லி நாங்கள் கிளம்பி ரயில்வே ஸ்டேஷனும் வந்துட்டோம். திடீர்னு 3000 ரூபா பணம், நாங்கள் கேட்டது 2000 ரூபா, ஆனால் 3000 கொடுத்து எங்களை சந்தோஷமாக அனுப்பி வச்சார். ரெண்டாவது, நாங்கள் இங்கே மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போன அன்னைக்கு கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தம், துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுதும் சங்கரிக்கப்பட்டான். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இவர் தொழில் போட்டி காரணமாக சம்பள பணமெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. ஆனால் அவருக்கு வயசு 70ங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக இனி நீங்கள் வேலைக்கு வேண்டாங்க ஐயான்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக இவரை கத்தி எடுத்து குத்த வந்துட்டாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனாலும் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும். அடுத்த மாதம் நான் போய் அன்பரின் பாதத்தில் சாட்சி சொல்லுவேன், ஏசப்பா எங்களை அழைச்சவர் நீங்கள் தானேன்னு சொல்லி நம்பிக்கையோட வந்தோம். கர்த்தர் பாருங்க, திடீர்னு குத்தம் வந்தவர் அவர் கரத்திலேயே அது பட்டுருச்சு. கடவுள் அவரை கூட்டிட்டும் போயிட்டார் ஊரை விட்டு. இப்போ நாங்கள் சந்தோஷமாக கர்த்தருடைய நாம மகிமைக்காக இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். ஜீவனை பாதுகாத்தாரு, அதுக்காக அவருக்கு நன்றி, அங்கிளுக்கும் நன்றி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? சரி, அப்போ இன்னைக்கு என்ன மங்கள வார்த்தை? நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க. இந்த மங்கள வார்த்தையே உங்கள் பிள்ளைகளுக்குரிய பரிசு. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54வது அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்கள்.
உன் பிள்ளைகள் எல்லாரும்
உன் பிள்ளைகள் எல்லாரும்
கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
உன் பிள்ளைகளுடைய சமாதானம்
உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும்.
பெரிதாயிருக்கும்.
ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்கள் சமாதானம் இனி பெரிதாயிருக்கும். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நீங்க நினைக்கிறத காட்டிலும் எதிர்பார்க்கிறத காட்டிலும் விரும்பினதை காட்டிலும் மிகவும் அதிகமாய் ஆண்டவர் நமக்கு செய்கிறார். அவர் மிகவும் அதிகமாய் செய்ய ஆசைப்படுகிற தேவன் உங்க பிள்ளைகளை அபரிவிதமா ஆசீர்வதிக்கிற காலங்கள் வந்திருக்கிறது. உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் துளிர் விடுகிற காலம் வந்திருக்கிறது. உன் பிள்ளைகள் பிரகாசிக்கிற காலங்கள் வந்திருக்கிறது. உன் பிள்ளைகள் எழும்பி பிரகாசிப்பார்கள். அவர்களுடைய வேளை வந்துவிட்டது. தடைகள் உடைக்கப்படுகிறது. இன்றைக்கு உன் பிள்ளைகள் எந்த ஊரில், எந்த பட்டணத்தில், என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை தூக்கி விடுகிறார். அவருடைய வியாதியை குறித்து நீ கண்ணீரோடு வந்திருந்தீன்னா அந்த வியாதியின் மத்தியிலே இன்றைக்கு அவர்கள் இருக்கிற இடத்துல ஒரு அற்புதம் நடக்கும். அந்த பிள்ளை தகாத வழியில போயிட்டு இருக்கிற, தகாத காரியத்தில் விழுந்துட்டா, என் ஆண்டவரை மறந்துட்டா, அவன் சர்ச்சுக்கு வர்றதில்லை, ஜெபிக்கிறதில்லை, ஆண்டவரோடு கூட ஐக்கியத்தை விட்டுட்டா என்று ஒருவேளை நீ கண்ணீரோட வந்திருந்தீன்னா அவருடைய இருதயத்தை கர்த்தர் திருப்புவார். ஆண்டவரை குறித்து அறிகிற அறிவை அவர்களுக்கு கொடுப்பார். அவர்களை பின்மாற்றத்திலிருந்து ஆண்டவர் திரும்பி வர பண்ணுவார். ஏதோ ஒரு காரியம் உன் பிள்ளையை குறித்து இன்றைக்கு நீ மனதிலே எதிர்பார்த்து வந்திருக்கிற ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் கட்டாயம் இன்றைக்கு செய்வார். கட்டாயம் உன் நிமித்தம் அதை செய்வார். சில நேரங்களில் உங்க பிள்ளைகளை குறித்து ஆண்டவருடைய இருதயம் கடினப்பட்டிருந்தா கூட, ஏன் தான் இவளுக்கு இவ்வளோ பெரிய படிப்பை கொடுத்தனோ, இவ்வளோ பெரிய வேலையை கொடுத்தனோ என்று சொல்லி ஒருவேளை ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை குறித்து விசனப்பட்டிருந்தாலும் உன்னுடைய முயற்சியை கண்டு உன் நிமித்தம் உன் பிள்ளையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
உங்கள் அப்பா அம்மாவை நீ நல்லா வச்சேன்னா தான் உனக்கு நல்லது நடக்குன்னு சொல்லியிருக்கார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா ஈசாக்கை ஆசீர்வதிக்கும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, என் தாசனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னார். அப்படின்னா என்ன தெரியுமா? உங்கள் அப்பா என்கிட்ட ரொம்ப க்ளோஸ்டா, உங்கள் அப்பாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப் என் கூட வச்சுருந்த அந்த ஐக்கியத்தினால உங்கள் அப்பா மூஞ்ச பார்த்து நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னார். ஒரு முறை அந்த சாலமோன் அந்த சின்ன வயசில் ராஜாவான உடனடியாக, ஏன்னா அவங்க அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி எதிர்நீச்சல் போட்டு அற்பமான ஆரம்பத்திலிருந்து ஒரு பெரிய ராஜாவானவன் தான் அவங்க அப்பா. ஒரு முறை அந்த சாலமோன் தன்னுடைய அரண்மனையில் உட்கார்ந்து எப்படி எனக்கு இது கிடைச்சதுன்னு யோசிக்க ஆரம்பித்தான். எப்படி இந்த வயசில், இந்த சின்ன வயசில் என் கூட இருந்த எவ்வளவோ நண்பர்கள் இருக்கிறார்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த ராஜ மேன்மை இல்லை, எனக்கு மட்டும் ஏன் கிடைச்சிது, எப்படி கிடைச்சிது, இதுக்கு பின்னணி என்ன, இதுக்கு எனக்கு என்ன தகுதி இருந்ததா அப்படின்னு அவன் யோசித்து பார்க்கும்போது நன்றி அறிந்த உள்ளத்தோடு ஆண்டவரிடத்தில் பேசுகிறான் பாருங்க. ஆண்டவரே, என் அப்பா என் தகப்பனாகிய தாவீது என்னும் உமது தாசன் உமது அடியான் உங்களுக்கு முன்னால உண்மையும் உத்தமமாய் நடந்தபடியினால் அவருடைய காலத்தில் அவருக்கு பெரிய கிருபை செய்து அவரை கஷ்டப்பட்டு அவரை ஒரு பெரிய ஸ்தானத்திற்கு ராஜாவாக்கினீர். அதன் பிறகு இந்நாளில் இருக்கிறது போல அந்த ராஜ பதவி எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தீர். எங்க அப்பா மூஞ்ச பார்த்து தான் எனக்கு கொடுத்தீங்கன்னு ஆண்டவருக்கு அவன் நன்றி சொல்லுகிறான். என் தகப்பனாகிய தாவீதுன்னு உமது அடியான் நிமித்தம்னு சொல்றான். அப்படின்னா எங்க அப்பாவை நீங்க ரொம்ப மதிக்கிறீங்கன்னா எங்க அப்பா உங்கள்கிட்ட ரொம்ப க்ளோஸ். இன்னைக்கு நீங்க ஆண்டவரோட க்ளோஸ் ஆகணும். ஆனீங்கன்னா அந்த க்ளோஸ்னஸ்னால உன் பிள்ளையே சில நேரங்களில் தப்பு பண்ணாலும் ஆண்டவர் கண்டிப்பாக உன் பிள்ளையை கைவிட மாட்டார். இந்த சாலமோனுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கிருபையாக கொடுத்த பதவியை அவன் மிஸ்யூஸ் பண்ணி ரொம்ப தப்பான காரியங்களை செய்து ஆண்டவர் அருவருக்கிற காரியங்களை எல்லாம் செய்யும் போதும் அவனிடத்தில் இந்த அரசாட்சியை பிடுங்கிறதுல ஆண்டவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். இருந்து பிடுங்கக்கூடாது, ஏன்னா அவங்க அப்பா என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்தார், இவனை நிர்கதியாய் தெருவில் விடக்கூடாதுன்னு சொல்லி, அதே நேரத்தில் இவனுக்கு பாடமும் பயிற்றுவிக்கணும்னு சொல்லி ஒரு கோத்திரத்தை மாத்திரம் அவன் கையில் கொடுத்துட்டு மீந்தி 11 கோத்திரத்தை இன்னொரு ராஜாவிடத்தில் ஆண்டவர் பிரித்து கொடுக்குறார். அப்போ கூட எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அவனை தெருவில் விடலைங்க. ஏன் தெரியுமா? அவங்க அப்பாவுக்கும் ஆண்டவருக்கும் இடையே உள்ள உறவு. இவன் தெருவில் நின்னுறக்கூடாது. அவங்க அப்பா பாவம் ரொம்ப நல்லவர், 11 கோத்திரத்தை பிடுங்கினாரே தவிர ஒரு கோத்திரத்தை நீ ஆண்டுகிட்டு இரு அப்படின்னு கையில் கொடுத்தார். அவ்வளவு நல்ல ஆண்டவர். எனக்கு ஆண்டவர் சொல்றார், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். ஒருவேளை அவங்க உலக பிரகாரமாக இருந்து எனக்கு இயேசு வேண்டாம், எனக்கு ஆண்டவர் வேண்டாம், எனக்கு உலகம் போதும் அப்படின்னு சொல்லி சயின்ஸை நம்பி இருந்தாலும் இன்னைக்கு இயேசு அவர்கள் இருதயத்திலே உருவாகிறார். இயேசு இப்பொழுது அவருடைய இருதயத்திலே விதையாக விழுகிறார். அவர் உள்ளுக்குள் இருந்து இனி அவர்களை ஞானமாய் ராஜரீகம் பண்ணுவார். சில நேரங்களில் சிலர் வந்து சின்ன பிள்ளை மாதிரி கோச்சுக்குவாங்க. முதிர்ச்சி வந்தாலும் சின்ன பிள்ளை மாதிரி கோச்சுவாங்க. சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணோம், அப்பா கேட்ட ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுக்கலன்னா கோச்சுக்கன்னா, போ நான் உன்கிட்ட பேச மாட்டேன், நான் உன் பேச்சு கா, உன் பேச்சு கா அப்படின்னா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், நான் உங்ககிட்ட சண்டை அப்படின்னு சொல்லிடும். இது சில்லறத்தனம். ஆமேன். ஆனால் அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது, அது செல்ல சண்டைன்னு சொல்லலாம். அந்த பிள்ளை திருப்பி பேசாமல் இருக்குமா? அன்னைக்கு சொல்ல, அடுத்த நாள்களாக அப்பான்னு போய் விழுந்துரும் மேலே. சில நேரங்களில் ஆண்டவர் நமக்கு இந்த நேரத்தில் இது கொடுத்தா இந்த பிள்ளைகளுக்கு இது பிற்காலத்தில் கஷ்டம் வரும்னு சொல்லி தெரிஞ்சு கொடுக்காம இருப்பார். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சின்ன பிள்ளைகளை போல, ஆண்டவரே நான் உங்கள் பேச்சு கா, நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன், நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன், நான் ஜெபிக்க மாட்டேன், நான் பைபிள் வாசிக்க மாட்டேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சில்லறத்தனமாக ஆண்டவரிடத்தில் கோவிச்சுக்கிட்டு இருப்பான். ஆமேன். நீங்கள் ஆண்டவரிடத்தில் கோவிச்சுக்கிற அளவுக்கு ஆண்டவர் ஒன்றும் மோசமானவரும் கிடையாது, உங்களுக்கு செய்யாமல் இருக்கிறவரும் கிடையாது. ஒரே ஒரு காரியத்தை மனசில் வச்சிங்க, நீ கேட்டு ஒன்று உனக்கு கிடைக்கலன்னா இது கிடைச்சா அதை நிமித்தம் உனக்கு அழிவு வரும். நமக்கு தெரியாது, இதனால அவனுக்கு அழிவு வரன்ற நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும். என் பிள்ளை அழிந்து விடக்கூடாது என்பதற்காக சில நேரத்திலே அவர் மௌனமாயிருப்பார். அதை பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் கண்டுக்காம இருக்காரு, மௌனமா இருக்கிறார், என் ஜெபத்திற்கு பதில் வரல அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். பரலோகத்தில் உன்னுடைய விண்ணப்பங்களை தூக்கி போடுற குப்பை தொட்டி பரலோகத்தில் கிடையவே கிடையாது. அது பொற்றள வீதி, உன்னுடைய விண்ணப்பங்களை மதிக்கிற இடம். அது அங்க போய் தேவ சமூகத்தில் நிற்கும். ஆண்டவர் மௌனமாய் இருப்பார். ஆனால் ஒரு நாள் வரும் பொழுது, இது இப்ப என் பிள்ளைக்கு கொடுத்தா இது நல்லா இருக்கும்போது டக்குன்னு ரிலீஸ் பண்ணுவார். அது எல்லாருடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஹல்லேலூயா. அந்த எடப்பட்ட காலத்தில் ஆண்டவர் பேச்சுக்கு நான் கான்னு ஒரு நாளும் சொல்லிடாதீங்க. ஆண்டவர்கிட்ட நான் சண்டை, நான் வரமாட்டேன்னு ஒரு நாளும் சொல்லிடாதீங்க. சில நேரங்களில் தேவனோடு உள்ள உறவை நீங்கள் துண்டிக்கும் பொழுது பிசாசு உள்ள களை கொண்டு பண்ணி உங்களை அழித்து விடுவான். நீங்கள் ஆண்டவரோடு ஐக்கியத்தில் இருக்கிறது வரைக்கும் you are so safe. அது வரைக்கும் தான் உனக்கு பாதுகாப்பு. நீங்க விட்டுட்டீங்கன்னா உள்ள ஒருத்தன் வந்துடுவான். உலக பிரகாரமாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். நீயும் ஆண்டவரும் ரெண்டு பட்டால் இடையில ஒரு கூத்தாடி உள்ளுக்குள்ளால புகுந்துருவான், குழப்பிடுவான், கலைச்சிருவான், அழிச்சிருவான். அவன் வந்து தந்திரமாய் காரியங்களை செய்கிறவன். தந்திரக்காரனுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு என்ன வந்தாலும் என் ஆண்டவரை நான் பிடித்துக் கொள்வேன். ஹல்லேலூயா. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்கள் சமாதானம் இனி பெரிதாயிருக்கும் என்று சொன்ன தேவன், என் பிள்ளைகளுடைய சமாதானம் இனி பெரிதாயிருக்கட்டும். இவர்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் இனி பெரிதாயிருக்கட்டும். இவருடைய சந்ததி இனி பெரிதாயிருக்கட்டும். இவருடைய வியாபாரம் இனி பெரிதாயிருக்கட்டும். அவருடைய படிப்பு இனி பெரிதாயிருக்கட்டும். அவருடைய ஆயுசு இனி பெரிதாயிருக்கும்படி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்போம். உன்னதமானவருடைய மறைவிலும் சர்வ வல்லவருடைய நிழலிலும் பிள்ளைகளை பொதிந்து கொள்ளும். சொந்த வீட்டுக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், தொழில் செய்வதற்கு நல்ல கடை வேணும், எனக்கு தொழில் செய்ய நல்ல ஒரு ஃபேக்டரி வேணும் எனக்கு கேட்கிற பிள்ளைகளுக்கு அவைகளை பரலோகம் இன்றைக்கே பங்கிட்டு கொடுப்பதற்காக உமக்கு நன்றி. அதற்கான இடங்களை கர்த்தர் முன்குறித்து விட்டீர். உமக்கு கோடி கோடி நன்றி பலிகளை நாங்கள் காணிக்கையாக்குகிறோம். சுகர் வியாதி மாறட்டும், எல்லா டிபி வியாதிகள் மறைந்து போகட்டும், வீசிங் பிரச்சனைகள் மறைந்து போகட்டும். ஆண்டவரே, சர்க்கரை வியாதிகள், பிபி, கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள் மறைந்து போகட்டும், தோல் வியாதிகள் குணமாகட்டும். எப்பேற்பட்ட கொள்ளை நோயாக இருந்தாலும் ஆண்டவர் மாற்றும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41.
Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy நடத்தும் சம்மர் பிரேக் ஸ்கில் மேக் பள்ளி பயிலும் மாணவ மாணவியருக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வருடம் ஏப்ரல் மற்றும் மே கோடை விடுமுறை முன்னிட்டு எங்களது ஜெனசிஸ் கிரியேஷன்ஸ் மீடியா அகாடமியின் மூலம் குறைந்த கட்டணத்தில் 7 தினங்களில் photography, videography, Photoshop, video editing ஆகிய தொழிற்கல்விகளை மிக சிறந்த முறையில் பயிற்றுவிக்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். மேலும் விவரங்களுக்கு எங்களது ஜெனசிஸ் கிரியேஷன்ஸ் மீடியா அகாடமியின் தகவல் தொடர்பு மையத்தை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.